ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது gutstailor YouTube channel. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சாரியை வச்சு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த சாரியும் பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வ பட்டு மாதிரி ஒரு முன்னாடி வந்தது சாரின்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் தைக்க போகிறோம். இந்த பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு பத்து வயசு பதினோரு வயசு பாப்பா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து ட்ரெஸ் வந்து மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உடம்போட அளவுக்கு பத்து இன்ச்சு வச்சு நான் வந்து அகலத்தில் எடுத்துக்கிறேன். உயரத்தில் பதிமூணு இன்ச்சு எடுத்துக்கிறேன். லைனிங் எடுத்துக்கிறேன். லைனிங்கில் தான் வந்து கட் பண்ணுறேன். உயரத்தையும் கட் பண்ணிக்கிறேன். இதுலேயுமே சாரியோட முந்திக்கு தான் நான் வந்து டாப் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ வந்து முந்திக்கு அப்புறம் உள்ள கிளாத்தை வந்து ஸ்கர்ட் சைடுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து கழுத்து பீஸுக்கு எடுத்துக்கலாம். சைட்லேயும் சமமாக கட் பண்ணிக்கிறேன், பிசுறு இல்லாமல். கழுத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கிறேன். ஷோல்டருக்கு மூன்றரை இன்ச்சு. மூன்றரை இன்ச்சு காமனாக எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். ஆம்காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரைலேருந்து ஆறு இன்ச்சு கூட தாராளமாக வச்சுக்கலாம். நெக்குக்கு வந்து நான் மூணு இன்ச்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு உயரமாக இருக்கும், தூக்கலாக இருக்கும், மேலே கழுத்து இருக்கும் அப்படின்னு இன்னொரு அரை இன்ச்சு வேணால் சேர்த்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பாப்பாவுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். எடுத்துக்கிட்ட அளவு எல்லாத்தையுமே வந்து பாக்ஸ் போட்டுக்கிறேன். இல்லை பாக்ஸ் போட்டுட்டு ஒரு இன்ச்சுக்கு ஒரு வளைவு போட்டுக்கலாம். இல்லை காமனாக நம்ம வந்து ஒரு வளைவு, அது வந்து கணக்கு பண்ணி போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நெக்குக்குமே அப்படி தான். நெக்குக்கும் ஒரு வளைவு, க ஆம்கோலுக்கும் ஒரு வளைவு போட்டுக்கலாம். எடுத்துக்கிட்ட அளவை கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பின் கழுத்துக்கு வேணுன்னா லேசாக தூக்கி வச்சுட்டு முன் கழுத்துக்கு கொஞ்சம் குடையணுன்னா கூட நீங்கள் அந்த மாதிரியும் குடஞ்சிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு போல். சைடில் ஒரு அரை இன்ச்சுக்கு கிராஸ் கட்டிங் போட்டுட்டேன். இதுக்கப்புறமா கை பீஸுக்கு எடுத்துக்கலாம். கை பீஸுக்கு அப்படியே கிளாத்தை வந்து நான் நாலாக மடிச்சுக்கிறேன். தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுக்கலாம். தையலுக்கு அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இந்த சைடு வந்து ரெண்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு அதை அப்படியே ஒரு கிராஸ் போட்டுட்டு கட் பண்ணிக்கிறேன். கை பீஸும் ரெடி ஆகிடுச்சு. பாக்கி இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து நான் ஸ்கர்ட்டுக்கு வச்சுக்கிறேன். உடம்போட உயரம் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு அதை அப்படியே ஸ்கர்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தேழு இன்ச்சு எடுத்துக்கிறேன்.
அப்படியே கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டுட்டு உயரத்தை அப்படியே எடுத்துக்கிறேன். அகலத்தை அப்படியே விட்டுடுறேன். இந்த இருபத்தேழு இன்ச்சு உயரம், அகலம் வந்து அப்படியே விட்டுடுறேன். சின்ன சின்னதாக நம்ம குட்டி குட்டியாக சுருக்கம் கொடுத்து நம்ம இந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் வந்து கட் பண்ணியாச்சு. சாரீலேருந்து நம்ம லைனிங் வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி முந்தியில் வந்து லைனிங் கட் பண்ணிக்கிறேன். முந்தியிலேருந்து நம்ம அந்த ட்ரெஸ் லாங் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எந்த மாதிரி நம்ம வந்து ட்ரெஸ் தைக்கிறோம் அப்படின்னா முந்தியை வந்து நம்ம டாப்ஸ்க்கு கொடுத்துட்டோம்னாவே சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே சரி முந்தியை தான் வந்து கொடுத்துக்கிறது. கிளாத்தை வந்து நான் நாலாக மடித்து போட்டுக்கிறேன். மடித்து போட்டுட்டு டாப்ஸ்க்கு வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா கை பீஸ் கட் பண்ணிக்கலாம். கை பீஸும் நான் வந்து ஸ்கர்ட்டு கட் பண்ண போக பாக்கி கிளாத் இருக்கும் பாருங்கள், அதுலேருந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த பார்ட்ரு வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்கர்ட்டுக்கு அளவு எடுக்கும்போது நம்ம எடுத்துருக்கிற ஸ்கர்ட், அதாவது அந்த மேலே இருக்கிற டாப்ஸோட நாலு பங்கு வந்து கூட இருக்கணும். நாலாக மடித்து நான் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். பாக்கி இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணிட்டேன். இல்லை நீங்கள் சாரியை ஃபுல்லாகவே சுருக்கம் கொடுக்க போகிறீங்க, அளவு எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா நல்லா பட்டை பட்டையாக சுருக்கம் வச்சு நீங்கள் வந்து சுருக்கம் கொடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இதில் வந்து இருக்கிற கிளாத் வரைக்கும் வந்து ட்ரெஸ் தைச்சிருங்க, மீதி கிளாத் இருந்துச்சுன்னா எனக்கு வேறு ட்ரெஸ் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இருக்கிற சாரீ ஃபுல்லாக என்னால் வந்து சுருக்கம் கொடுக்க முடியாது. இப்போ சிலர்லாம் ட்ரெஸ் கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு வேறு எதுவும் தைக்க வேணாம், இந்த ஸ்கர்ட்டுக்கு ஃபுல்லாக இந்த ட்ரெஸ்ஸுக்கே யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெலாம் நான் என்ன பண்ணுவேன்னா நான் எவ்வளோ சுருக்கம் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு சுருக்கம் கொடுத்துடுவேன். ஸோ ஃபுல்லாக லைனிங்கு மேல் கிளாத்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து டாப் கிளாத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் வந்து பெருசாக டிசைன்லாம் எதுவுமே கொடுக்கல. ஒரு ப்ளைனாக தான் நெக் வந்து தைக்க போகிறேன். முன் கழுத்துக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு வந்து குடஞ்சி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் இறக்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஃப்ரண்ட்டு டா டாப்பை வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். லைனிங் வந்து ஃபுல்லாக ஏற்றிட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கழுத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தச்சு பெரட்டிக்கிறேன். நம்ம எப்போவுமே இந்த ரவுண்ட் நெக்குக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம தச்சு பெரட்டினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு படிமான தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற சாரி லைனிங்கை வந்து ஃபுல்லாக தையல் போட்டுடுறேன். மேல் கிளாத்தோட தையல் போட்டுடுறேன். தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் பேக் சைடு கிளாத்தும் வந்து ரெடி பண்ணிக்கிறேன்.
ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் வந்து டாட் பிடிக்கிறேன், பேக்குக்கு பிடிக்கல. ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கீழே அரை இன்ச்சுலேருந்து ஆரம்பித்து ஒரு ரெண்டரை மூணு இன்ச்சுக்கு போல் மேலே வரும்போது ஷார்ப்பாக கொண்டாந்து முடிச்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்குமே வந்து தச்சு பெரட்டிக்கிறேன். அரை இன்ச்சுக்கு போல் ஒரு தையல் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு திரும்பி பெரட்டி வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். இதுலேயுமே ஒரே ஒரு படிமான தையல் தான் போடுறேன். போட்டதுக்கு அப்புறமா லைனிங்கையும் மேல் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் நான் டாட் பிடிக்கல, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் டாட் பிடிச்சிருக்கிறேன். மேக்ஸிமம் இந்த டாட் அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசு பிள்ளைங்கள்லேருந்து நம்ம அந்த டாட் பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு சைடு ஷோல்டருமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். முன் பீஸையும் பின் பீஸையும் வச்சு ரெண்டு சைடுமே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கை பீஸ்க்கு வந்து நான் சொன்ன மாதிரி பார்டர் கிளாத்து மீந்து இல்லையா, ஸ்கர்ட்டு கிளாத்து கட் பண்ண போக நமக்கு கிளாத்து மீதி இருக்கும் பாருங்கள், அந்த கிளாத்தில் தான் நான் வந்து கை பீஸ் கட் பண்ணிக்கிறேன். கை பீஸ் வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கிறேன். அந்த அரை இன்ச்சுக்கு நான் வந்து கீழே மட்டும் தையல் போட்டுட்டு தச்சு பெரட்டிக்கிறேன். பெரட்டிட்டு ஃபுல்லாக வந்து சைட்லேயும் வந்து தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன். இதை படிமான தையல் போடும்போது ஒரு தையல் போட்டால் போதும். நான் ஒரு தையல் மட்டுமே போட்டுக்கிறேன். சைட் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா மற்ற கிளாத் எல்லாத்து லைனிங்கை தவிர எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த மேல் கிளாத்தில் தான் இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷோல்டரில், அதாவது டாப் கிளாத்தில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சுட்டு இந்த சைடும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடுமே தனித்தனியாக தையல் போட்டதுக்கப்புறமா செகண்ட் தையலை வந்து ஏதாவது ஒரு கார்னர்லேருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தையல் போட்டுக்கலாம். அதே போல் தான் இந்த சைடுமே வந்து கிளாத்தை ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு பக்கத்துக்கு ரெண்டு சைடு தையல் ரொம்ப முக்கியம். போட்டதுக்கு அப்புறமா ஒரு சைடு மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு வந்து ஸ்கர்ட் கிளாத்தை வந்து தைக்கும்போது தைச்சி முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச்சுக்கு அளவு வைக்கிறேன். வச்சுட்டு அக்கல் பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு அளவு வைக்கிறேன். கீழேயும் வந்து ரெண்டு இன்ச்சில் வந்து முடிக்கிறேன். ரெண்டாவது தையல் முடிக்கும்போது அந்த தையல் மேலே இன்னொரு தையல் வந்துடணும். ஸோ இப்போ வந்து ஒரு சைடு தையல் போட்டதுக்கு அப்புறமா ஸ்கர்ட்டு கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கிறேன். ஸ்கர்ட்டு கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங்கை வந்து தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா லைனிங்கில் அடிபாகத்தில் மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன்.
லைனிங்க்கு நீங்கள் எவ்வளோ கிளாத்து விட்றீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து தையல் போடணும். நான் வந்து ஸ்கர்ட்டு கிளாத்துக்கும் லைனிங்க்கும் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு போல் உள்ளுக்கு தான் இருக்கும். லைனிங் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணியிருக்கிறேன். மேல் கிளாத்து தான் இறக்கமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் தையல் போடணும். இப்போ நான் வந்து டாப்போட கிளாத்து, ஸ்கர்ட்டோட கிளாத்து, லைனிங் இது மூணுத்தையும் ஒன்றா வச்சுருக்கிறேன். இதுக்கு சுருக்கம் கொடுக்கும்போது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஸ்கர்ட்டுக்கு தனியாக, அதாவது ஸ்கர்ட்டுக்கு வரக்கூடிய கிளாத்து அந்த மேல் கிளாத்துக்கு தனியாக ஒரு சுருக்கம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் லைனிங்க்கு தனியாக கொடுப்பேன். இதுக்கப்புறம் இன்னொரு சைடுமே ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம என்ன அளவு கொடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து தையல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், லைனிங்கை வந்து ஃபுல்லாக வந்து சைடில் இழுத்து விட்டுட்டேன். இழுத்து விட்டதுக்கப்புறமா மேல் கிளாத்தில் தையல் கொண்டுட்டு வரேன். தையல் கொண்டுட்டு வரும்போதே மேல் கிளாத்தை நான் வந்து ஒரு மடிப்பு மடித்து தான் வந்து தையல் கொண்டுட்டு வரேன். நீங்கள் இது மாதிரி மடிக்கல ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓவர்லாக் போட்டே ஆகணும். ஏன்னா சாரீ கிளாத்தில் நம்ம தைச்சி கொடுக்கும்போது அது ரொம்ப நாள் வந்து லைஃப் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் தையல் ஆரம்பிக்கிறேன். செகண்ட் தையல் ஆரம்பிச்சுட்டு இந்த கெட்டி தையல்லேருந்து ஆரம்பித்து அக்கல் பக்கத்தில் வந்துட்டு சைடில் வரும்போது இடுப்புக்கிட்ட வரும்போது ஒரே தையல் மேலே தையல் வந்துட்டு அதுக்கப்புறமா லைனிங் மேலே அந்த தையலை போடுறேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் இன்னொரு தடவை வந்து வச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.